அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னமா மைக் சின்னமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் என அறிவித்துள்ளது. இக்கட்சிகள் தங்களது வேட்பாளர்களையும் அறிவித்துவிட்டது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த நாற்பது தொகுதிகளில் இருபது பெண் வேட்பாளர்களையும் இருபது ஆண் வேட்பாளர்களையும் களம் இறக்கியது. தமிழகம் முழுவதும் மொத்தமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. இதில் ஒரு சில இடங்களில் மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தது. பன்னெண்டு தொகுதிகளுக்கு மேல் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. குறிப்பாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் அதிமுக என்ற எதிர்க்கட்சியையே பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்தை பெற்று மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது நாம் தமிழர் கட்சி. ஒரு மாநில கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தால் அந்த கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படும் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதி. அதனுடைய அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தலில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற உள்ளது. மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றால் அவர்களுக்கு நிரந்தர சின்னம் வழங்கப்படும். இதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தை கோருமா அல்லது மைக் சின்னத்திலேயே போட்டியிடுமா என்ற சந்தேகம் அனைவர் மத்தியிலும் எழுந்தது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் கரும்பு விவசாயி சின்னத்தையே அதிகம் விரும்புவதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் கோரும் பட்சத்தில் அவர்கள் அந்த சின்னத்தை வழங்குவதற்கு பரிசீலனை செய்ய காலதாமதம் ஏற்படும். ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலில் கால அவகாசம் குறைவாக உள்ளது. இதனால் சின்னத்தை கொண்டு சேர்க்க அதிக காலதாமதம் ஏற்படும். தற்பொழுது முடிவுற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் மைக் சின்னத்தில் போட்டியிட்டிருந்ததால் நாம் தமிழர்களினுடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம் என்று அனைத்து மக்கள் மனதிலும் நிலையாக பதிந்துவிட்டது. எனவே குறைவான கால அவகாசமே இருப்பதனால் விக்கிரவாண்டி தொகுதியில் மைக் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்று நிர்வாகிகள் விரும்புவதாகவும் இதனை தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மைக் சின்னத்திலேயே போட்டியிட உள்ளது. இந்த தேர்தல் முடிந்த பின்பு நாம் தமிழர் கட்சி மீண்டும் கரும்பு விவசாயி சின்னத்தை கேட்குமா அல்லது மைக் சின்னத்தையே பெற்றுக்கொள்ளுமா என்பது பற்றிய விவாதம் நடைபெறும் என்றும், அதற்கு பின்பு எந்த சின்னத்தை உறுதியாக எடுத்துக்கொள்வது என்ற முடிவுக்கு நாம் தமிழர் கட்சி வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.
நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்பாக இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் கூட போட்டியிட்டு இருந்தது. இருப்பினும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உதவிய இரு சின்னங்கள் கரும்பு விவசாய சின்னம் மற்றும் மைக் சின்னமே. எனவே இந்த இரு சின்னங்களில் ஒரு சின்னத்தை தான் நாம் தமிழர் கட்சி தேர்வு செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் அதிகம் விரும்பும் சின்னம் கரும்பு விவசாயி சின்னம் என்று கூறப்படுகிறது. நன்றி.